பாப்பாட்டி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஓன் வாய்ஸ் வீடியோ எதுக்குன்னா கோழி சுக்கா ரெடி பண்ணுறதுக்கு தான். கோழி சுக்கா ரெடி பண்ணுறது தான் இருக்கிறதுலே கஷ்டம். சுக்கா விழுந்த கோழி எல்லாருமே யாருமே ரெடி பண்ணால் சரித்திரமே இருக்காது, விற்றுருப்பீங்க. ஒரு 100%ல் ஒரு 80% பேர் விற்றுருக்க தான் செய்வான், 20% பேர் ரெக்கவர் பண்ணியிருப்பான். ஆனால் அது பார்த்தா ரொம்ப ஈஸியான மருத்துவம் தான், புரியுதா? அதை நான் இதை விரிவாக்கமாக சொல்லுதேன், தெளிவாக சொல்லுதேன், கேட்டுக்கிடுங்க. அதாவது நான் யாருக்குமே இன்ஸ்டாகிராமில் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கருப்பட்டி முட்டை லோடு மாவு மண்ணாங்கழுத்து மிக்ஸு, அது வந்து நமக்கு வந்து வீடியோ லென்த்தாக பண்ண முடியல. நம்ம வந்து ரீல்ஸில் பண்ணதுனால வீடியோ லென்த்தாக பண்ண முடியாமல் ஷார்ட்டாகவே முடிஞ்சிட்டு நானும் அதை ஸ்பீடாக பேசி கொண்டு வந்து முடிச்சிட்டேன். அந்த சுக்காக்குள்ள இன்ஜெக்ஷனையும் நான் அதில் மென்ஷன் பண்ண முடியாது. அது யாருக்குமே டைரெக்டாக அந்த இன்ஜெக்ஷன் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடாது, அது மனிதருக்கு உள்ளது. நம்ம சொல்லிக் கொடுத்தோம்னா என் மேலே கேஸ் ஆகும். அதனால தான் நம்ம அதை வந்து பர்சனலாக எல்லாருக்குமே அந்த இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணி விட்டோம், சரியா? இப்போ வந்து அந்த இன்ஜெக்ஷனே நான் அந்த வீடியோவில் சொல்ல முடியல உங்களுக்கு. அப்புறம் ரெண்டாவது ரொம்ப தெளிவாக அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தமிழ் மருத்துவத்தில் நம்ம நாட்டு மருத்துவத்தில் வந்து கோழிக்கு டிவாமிட்டிங் பண்ணணும், குடல் புழு சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கோழிக்கு இந்த முட்டை, கருப்பட்டி தண்ணி, அப்புறம் இந்த மண்ணாங்கழுத்து மிக்ஸ் இதெல்லாம் கொடுக்கணும். வாரத்தில் 2 நாள் கடுக்கா தண்ணியும் கொடுக்கணும். அப்புறம் இந்த இதெல்லாம் மெடிசன் ஃபாலோ பண்ணும்போது கடுக்கா தண்ணி கொடுக்கணும். கடுக்கானா கடுக்கா பவுட்ரு தெரியும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு மேலே அட்டாச் பண்ணுறேன், மேலே அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இதில் சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதையும் கொடுக்கணும் உங்களுக்கு. கோழிக்கு வந்து மொதல் நாள் இப்போ வாரத்தை எண்டிங் வச்சுக்கோங்க, சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் கோழியை பார்க்குற மாதிரி இருக்கணும். நீங்கள் என்றைக்கு வீட்டில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அன்னைக்கு நீங்கள் கோழியை போய் பார்க்குற மாதிரி இருக்கணும். இல்லை திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாளில் வந்து நீங்கள் நான் அந்த சொல்கிற நாட்டு மருந்து குடல் புழு நீக்கிறத வந்து கொடுத்துட்டு நீங்கள் வேலைக்கு போயிட்டீங்கன்னா கோழி இங்கே கூட்டுக்குள்ளே வைத்தால போயிட்டு கிடக்கும் கோழிக்கு, சரியா? கோழி ரொம்ப சில கோழி ரொம்ப ட்ரை ஆகும். அப்போ நம்ம அதை கவனித்து எடுத்து அதுக்கு மறுபடியும் உணவு கொடுக்கணும், சரியா? மதியத்துக்கு மேலே ஒரு அரை இட்லி உருட்டி கொடுக்கணும், இல்லை சாயந்தரம் போல் கொடுக்கணும். கோழி என்ன கண்டிஷனில் இருக்குது, மோஷன் எப்படி போகுதுன்னு பார்க்கறதுக்கு நம்ம இருக்கணும். ஃபுல்லாக கழிஞ்சு குடல் புழுலாம் வெளியே வந்துடுதா இல்லை வரலையா அப்படிங்கிறத பார்க்கணும். அதாவது சுக்காவுக்கு கோழிக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணும்போது நம்ம தமிழ் மருத்துவம் தான். அதாவது எலுமிச்சம்பழம், தேன், அதுக்கப்புறம் உப்பு ஒரு அரை ஸ்பூனு, அதுக்கப்புறம் வந்து தண்ணி நல்லா சுட வைக்கணும். பச்சை தண்ணியில் கூட நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணியை கொதிக்க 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 தண்ணி இருக்கணும். கொதிக்க கொதிக்க தண்ணியை ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கொண்டு வச்சுக்கிடுங்க. வச்சுக்கிட்டு நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க தண்ணி இருக்கும்போதே அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆமணக்கு எண்ணெய், சரி? ஆமணக்கு எண்ணெய்னா விளக்கெண்ணெய், நம்ம விளக்கு உடம்புல வலுவல் அந்த விளக்கெண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் விடணும். அந்த தண்ணியில் நல்லா கொதிக்க வெந்நீர்லேயே போட்டு கலக்கி விட்டுறணும் ஸ்பூனில்.
கலக்கி விட்டுட்டு அப்புறம் அதில் ஒரு ஸ்பூனு தேன், அப்புறம் அரை எலுமிச்சம்பழம் அதிலே புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு விட்டுட்டு ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டு நல்லா கலக்கணும். நல்லா கலக்குனீங்கன்னா அந்த வெந்நீர்லேயே மிக்ஸ் ஆயிரும். நல்லா ஹீட்லேயே கலக்கணும். கலக்கிட்டு நல்லா ஆற விட்டுறணும். சரியா? கையெண்டு தொட்டால் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கணும். கோழிக்கு கொடுக்குற மாதிரி ரொம்ப சூட்டில் கொடுத்துடக்கூடாது. சரியா? ஒரு அரை கிளாஸு, அதாவது ஒரு 50 ml, அரை கிளாஸ்னால் 50 ml வந்துடணும்னு வைங்களேன். அரை கிளாஸு சிரிஞ்சு, பெரிய சிரிஞ்சில் உறிஞ்சி உறிஞ்சி கோழிக்கு வாய் நிறைய கொடுத்துடணும். முக்கியமாக அதிகாலையில் தான் கொடுக்கணும். சரியா? யாருக்குமே ஆல்ரெடி கோழி தண்ணி குடிச்சிருக்கக்கூடாது, சாப்பிட்ருக்கக்கூடாது. கோழி வெறும் வயிற்றுல இருக்கணும். விடிய காலையிலே ஒரு 7 மணி வரை கூட்டில் அடைச்சி வச்சுருங்க. ஒரு 7-8 மணிக்கு எடுத்து வயிறு ஃபுல்லாக இதை கொடுத்து விட்ருங்க. இதான் தமிழில் நமக்கு நாட்டு மருத்துவ டிமாட்டிங் வந்து நம்ம மனிதர்களும் இதான், கோழிக்கும் இதான். சரியா? இங்கிலீஷ்லன்னா நான் சொன்ன அல்போமர் ஃபஸ்ட்டு போட்டிருந்தோம் பார்த்தீங்களா? வாரத்துக்கு 0.5 ml ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 3 ஞாயிற்றுக்கிழமை கொடுக்கணும்னு போட்டிருந்தோம்ல, அதுதான் வந்து இங்கிலீஷ் மருந்து. அதுவும் நல்லா வேலை செய்யும். ஆனால் அது டைம் எடுத்துக்கிட்டே போதில் இது ஒரே நாள் போதும். நீங்கள் ஒரே நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நான் இந்த சொன்னதை கிளாஸில் நல்லா கலக்கி கோழிக்கு வயிறு நிறையா கொடுத்துடணும். நல்லா படித்து படித்து வயிறு நிறையா சரசல் ஏறாமல், ஏன்னா என்ன ஆமணக்கு என்ன சக்கரனாலும் சரசல் ஏறக்கூடாது. சரசல் ஏறிச்சுன்னா கோழி மக்காவே நிற்கும். சரசல் ஏறாத அளவுக்கு நல்லா ஃபுல்லாக உள்ளே கொடுத்து விட்டுறணும். கொடுத்து விட்டு கோழியை தூக்கி அடைச்சி வச்சிடணும். அடைச்சி வச்சுட்டு கீழே நல்லா நியூஸ் பேப்பர் விரித்து விட்டுறணும். அதாவது கோழி வயிற்றுக்குலேருந்து கழிவு என்ன வருதுன்னு பார்க்குறதுக்கு. இதான் கரு கருன்னு வரும். சில கோழிக்கெல்லாம் புழுவே வரும். நல்லா இந்த நூல் மாதிரி நம்ம முடி சைஸ்லலாம் நூல் நூலாக வரும். ஃபுல்லாக நல்லா அடித்து புரண்டு வாமிட்டாக போய்கிட்டே இருக்கும். வயிற்றால போய்கிட்டே இருக்கும் கோழிக்கு. காலையில் ஒரு 8 மணிக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு 10 மணி 11 12 மணி வரை வயிற்று போக்காக தான் போய்கிட்டு இருக்கும் கோழிக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும், மதியம் வந்து மதியம் போல் குளுக்கோஸ் மாவை ஒரு கா கிளாஸ் போல் கலக்கி, ஏன்னா இந்த வயிற்றால் நிறையா போனாலும் கோழி கிறக்கமாக இருக்கும், அதான் நிப்பாட்டதுக்கு தான். ஒரு காலையில் 8 மணி கொடுத்துருக்கீங்கன்னா சாயந்தரம் ஒரு 5 மணி, நான் சாயந்தரம் வரை எடுத்துகிட்டு 6 மணிலாம் நான் வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து தான் பண்ணுவேன். 6 மணி போல் குளுக்கோஸ் மாவு ஒரு 2 சிரிஞ்சு வாய்க்கில் கொடுத்துடணும். சரியா? கொடுத்தோன்னே அது ஆட்டோமேட்டிக்காக நின்றும். அந்த வயிற்று போக்கெலாம் குடல் சுத்தமானோடனே ஆட்டோமேட்டிக்காக நின்றும். நின்ன பிறகு நைட்டு குளுக்கோஸ் மாவு குடிக்கலாம். குளுக்கோஸ் மாவு கொடுத்து ஒரு மணி நேரம் கழித்து ஒரு அரை இட்லி 5 உருண்டை கோழிக்கு வாய்க்கில் போட்டு விட்டுறணும். போட்டு விட்டுட்டு மறுநாளையிலேருந்து நீங்கள் சுக்காவுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாம். என்ன லோடு மாவு தான். சரியா? நம்ம மண்ணாகழுத்து மிக்ஸ் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. மண்ணாகழுத்து மிக்ஸை அந்த சொன்ன மாதிரி, அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி முட்டையில் வெள்ளைக்கருவு மட்டும் பிசைஞ்சு கருப்பட்டி தண்ணி கலக்கி ஒரு வாரத்தில் வச்சுக்கணும். இந்த கோழிக்கு நல்லா வயிறு நிறைய அந்த மண்ணாகழுத்து மிக்ஸை உருட்டி கொடுத்துட்டு கருப்பட்டி தண்ணியை வாய்க்கில் கொடுக்கணும். கொடுத்துட்டு காலையில் கொடுக்கறதோட முடிஞ்சு, கொடுத்து வெளியே விட்டுருங்க. அம்மாட்டு ஃப்ரீயாக லாந்திட்டு வரட்டும்.
நைட்டு அதே மாதிரி நைட்டு யாராவது செமிச்சிருக்கான்னு பார்க்கணும். கம்ப்ளீட்டாக செஞ்சோன்னா நைட்டு வந்து கடுக்கா பொடியை வந்து ஒரு கிளாஸ், ஒரு கா கிளாஸ், அதாவது சிரிஞ்சுக்கு 2 சிரிஞ்சு எடுத்துக்கிடுங்களேன். 2 சிரிஞ்சு தண்ணி, அதாவது கடுக்கா பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டு கலக்கி கோழிக்கு 2 சிரிஞ்சு உறிஞ்சி வாய்க்குள்ள நைட்டு கொடுத்து விட்றணும். சரியா? நைட்டு இந்த கடுக்கா பொடி தண்ணி வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கணும். இது என்ன ஆச்சுன்னா உள்ள அந்த குடல் புழு நீக்கல் நம்ம பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த குடல் புழு வந்து உள்ளே ஃபுல்லாக புண்ணாக்கி வச்சிருக்கும். குடல்லாம் ஃபுல்லாக புண்ணாக இருக்கும். இதை ஃபுல்லாக ஆற்றும். இந்த கடுக்கா பொடி போய் ஆற்றும். இந்த கடுக்கா பொடி தான் உடம்புல உள்ள இந்த கிருமியை பூரா கொல்லும். ஃபஸ்ட்டு இந்த டிவாமிட்டிங் வந்து உள்ளே இருக்கிறத எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்திருக்கும். ஆல்ரெடி கொஞ்சம் குறை குறையாக இருக்கிறது இது கொல்லும். சரியா? கடுக்கா பொடி டெய்லி நைட்டு நைட்டு ஒரு 0.10 ml இல்லைன்னா ஒரு சிரிஞ்சு 2 சிரிஞ்சு கொடுத்துட்டே தான் வரணும் நைட் நைட்டு. காலையில் வந்து இந்த மன்னா ஹெல்த் மிக்ஸு, முட்டை, கருப்பட்டி இதை எல்லாத்தையும் நம்ம காலையில் கொடுக்குறோம். சரியா? இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட நல்ல லைனு நல்ல பொருள் சாகாமல் சுக்கா விழாமல் நீங்கள் கரெக்டாக ஒரு மாதத்தில் கையில் எடுத்துடலாம். பொருளை கையில் தான் துரு துருன்னு வந்துடும். சரியா? சுக்காவுக்கு இந்த மருத்துவத்தை ஃபாலோ பண்ணிவிடுங்க. வேறு இதுலேயும் அதே தான் சொல்கிறேன். சுக்காவுக்குள்ள இன்ஜெக்ஷன் நீங்கள் தனியாக என்கிட்ட கேட்டு தான் வாங்கிக்கணும். அதை நம்ம வந்து பப்ளிக்காக போட முடியாது. போட்டால் நம்ம மேலே கொஞ்சம் பிரச்சனையாக கேஸ் ஆகும். அது வந்து கொடுக்கக்கூடாது, வெளியே கொடுக்கக்கூடாது இன்ஜெக்ஷனு. நீங்கள் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கிடுங்க. சரியா? என்கிட்ட என் ஃபோன் நம்பர் வச்சுருக்கவங்க எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கிடுங்க. ஃபோன் நம்பர் வைக்காத ஆட்கள் இதில் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு மெசேஜ் பாக்கில் அனுப்பி விடுதேன். இன்ஸ்டாகிராமில் இருக்கிற ஆட்கள் வந்து இன்ஸ்டாகிராம் மெசேஜ்லேயே கேளுங்க. சரியா? கமெண்ட்லேயே கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி விடுதேன். சரியா? யாரும் எனக்கு கால் பண்ண வேண்டாம். அப்படி என் நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மெசேஜ் மட்டும் போடுங்க போதும், நான் உங்களுக்கு அந்த இன்ஜெக்ஷன் அனுப்பி விடுதேன். இதில் ரொம்ப முக்கியம் கடுக்கா பொடி, அப்புறம் நான் தர இன்ஜெக்ஷன் 7 நாளைக்கு ஒருக்க அந்த இன்ஜெக்ஷன் போடணும். அந்த கடுக்கா பொடியை நல்லா கலக்கி கோழிக்கு வாய்க்குள்ள கொடுத்து விடணும். முதல் முதல் டிவாமிட்டிங் பண்ணுறது தான் முக்கியமே. அது நீங்கள் இங்கிலீஷ் மருத்துவத்தில் பண்ணதை விட நாட்டு மருத்துவத்தில் பண்ணுறது தான் நல்லது. நான்லாம் நாட்டு மருத்துவத்தில் பண்ணுறேன். அதாவது எல்லா கோழிக்கும் சும்மா பண்ண மாட்டேன். எனக்கு முக்கியமான லைன் என்னோடய பொருள் செத்துறக்கூடாது அப்படிங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி டிவாமிட்டிங் பண்ணி வைப்பேன். ஒரு மாதத்துக்கு ஒருக்க இல்லைனா 2 மாதத்துக்கு ஒருக்க கொடுத்து வைப்பேன். சரியா? சுக்கா வந்து கண்டிப்பாக விழும். எப்படின்னா நீங்கள் ஒரு களத்துக்கு ஒரு சேவலை கொண்டு போகிறீங்க, களத்தில் போய் கடுமையாக சண்டை போட்டு வருதுன்னா அது திரும்ப மறுகளத்துக்கு அப்படியெல்லாம் கொண்டு போயிட முடியாது. குத்துப்பட்ட வர சேவலும் சுக்கா விழுந்து கம்ப்ளைண்ட்டில் அப்படியே உள்ளே போயிடும். பட்டாவாக இருந்தாலுமே சண்டை போட்டுட்டு வந்துச்சுன்னா திரும்ப அப்படியே என்ன இறதுனாலும் சரி, ஏன்னா பயங்கரமாக ஹெவியாக சண்டை போட்டுருக்கிறதுனால 3 தண்ணி நின்றுட்டு வரும், 4 தண்ணி ட்ரா பண்ணிட்டு வரும், அப்படியே நிற்கும். நல்லா சேவலாக இருக்கும். 3 பந்தயம் அடிச்சிருக்கும், 4 பந்தயம் அடிச்சிருக்கும். அந்த சேவலை அப்படியே நின்று சுக்கா விழுந்துக்கிட்டே போகும். நெஞ்சு எலும்பு உருவிக்கிட்டே போகும், உருவி அப்படியே நின்று செத்து போகும். நீங்கள் என்ன மருத்துவம் கொடுக்க நிரோபின் அடிப்பீங்க, ஜெண்டாலபிடெக்ஸில் படிப்பீங்க, எது அடித்தாலும் கேட்காது. சுக்கா வந்து நீங்கள் எது அடித்தாலும் காப்பாற்ற முடியாது. இந்த நான் சொன்ன மருத்துவத்தை மட்டும் நீங்கள் கொஞ்சம் தெளிவாக ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய சுக்காவாக இருந்தாலும் ரிலீஃப் பண்ணி எடுத்துடலாம். சரியா? மேலே அட்டாச் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த எலுமிச்சம்பழம், தேன், உப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு விடுங்க. சரியா? ஒரே டைம் தான், டெய்லிலாம் கொடுக்கக்கூடாது. ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் வயிறை சுத்தம் பண்ணிட்டீங்கன்னா கோழிக்கு ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்க தான் அடுத்தால பண்ணணும். சரியா? ஓயாமல் பண்ணிடக்கூடாது. சரியா? நன்றி, வணக்கம்.